அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எழுத துவங்கும் போது பிள்ளையார் சுழி போடுவது ஏன்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கணநாதன் ஆகிய பிள்ளையார்தான் முழு முதல் கடவுள் ஆவார். இது இறைவன் சிவபெருமான் பிள்ளையாருக்கு கொடுத்த சிறப்பு. எந்த செயலையும் செய்யும் முன் முதலில் பிள்ளையாருக்கு சூடம் காட்டிவிட்டு தேங்காய் உடைத்து துவங்குவதுதான் இந்தியர்களின் கலாச்சாரம். பிள்ளையாரை வணங்கிவிட்டுத்தான் சிவபெருமானையும் அம்பிகையையும் பெருமாளையும் மகாலட்சுமி தேவியையும் வணங்குகிறோம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் முதலில் பிள்ளையார்தான் வீற்றிருப்பார். அடுத்ததாகத்தான் மற்ற கடவுள்கள் வீற்றிருப்பார்கள். முக்கியமாக வைணவ கோயில்களையும் அம்மன் கோவில்களிலும் கூட பிள்ளையாரின் விக்கிரகத்தை நாம் பார்க்க முடியும். பிள்ளையார் மதங்களை கடந்த கடவுளாகவும் உள்ளார். புத்த மதம், சமண மதம், சீன மதங்களில் கூட விநாயகரின் வழிபாடு உள்ளது. புத்த மத நாடான தாய்லாந்தில்தான் மிக பிரம்மாண்டமான பல பிள்ளையார் சிலைகள் உள்ளன. தாய்லாந்து நாட்டினர் பிள்ளையாரை வழிபடுவதோடு யானைகளை தங்கள் வாழ்வின் அங்கமாக நினைக்கின்றனர். ஒரு காகிதத்தில் முதலில் எழுதும்போது பிள்ளையார் சுழியை தான் முதலில் எழுதிவிட்டு பின்னர் மற்ற எழுத்துக்களை எழுத ஆரம்பிக்கிறோம். பிள்ளையார் சுழி என்பது உ என்ற உகர எழுத்து ஆகும். பிள்ளையார் அவரது தூய உமையவளில் இருந்து உருவானதால் தனது தாய்க்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் அவர் துணையிருக்க வேண்டும் என்றும் உ என்ற எழுத்தினை பயன்படுத்தியுள்ளதாக கூறுவர். இதற்கு மேலும் சில காரணங்களும் கூறப்படுகிறது. பிரணவ மந்திரமான ஓம் என்ற எழுத்தை பிரித்தால் ஆ, உ, இம் என்று பிரியும். இதில் ஆ என்பது முதல் எழுத்து. இது தொடக்கமாக படைப்பதையும், உ என்ற எழுத்து காப்பதையும், இம் என்ற எழுத்து அழித்தலையும் குறிக்கிறது. உயிரெழுத்து வரிசையில் உ ஐந்தாவது எழுத்து ஆகிறது. இதில் ஐந்து என்பது உலகிற்கு ஆதாரமான பஞ்சபூதங்களையும் உடலுக்கு ஆதாரமான ஐம்புலன்களையும் குறிக்கும். மேலும் உ என்ற எழுத்தின் வடிவம் யானை தனது தும்பிக்கையை தூக்கி சுருட்டியதைப் போல இருக்கும். இந்த எழுத்தே விநாயகரின் வடிவமாக இருக்கிறது. எந்த செயலை செய்யும் முன்னர் பிள்ளையாரை வணங்கிவிட்டு செய்தால் அவர் துணையிருந்து எந்த தடையும் வராமல் அந்த செயலை செய்து முடிக்க உறுதுணையாக இருப்பார். அதே போல எழுத்து வேலையாக இருந்தால் பிள்ளையார் சுழியை போட்டு துவங்கி அது கடிதமோ கட்டுரையோ கதையோ நன்றாக வரவேண்டும் என்று இறைவன் துணையோடு ஆரம்பித்து முடிக்கின்றோம்.
வேத வியாசர் மகாபாரதம் எழுத துவங்கும் முன்னர் தடையில்லாமல் தனது எழுத்து நடைபெற பிள்ளையாரின் ஆசியை வேண்டினார். அவருக்கு காட்சி கொடுத்த பிள்ளையார் தனது ஒரு தந்தத்தினை உடைத்து அதை கொண்டு வியாசர் சொல்ல மகாபாரத கதை எழுதியதாக செய்தி ஒன்று உண்டு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா எழுத துவங்கும் போது பிள்ளையார் சுழி போடுவது ஏன் என்று? வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.